அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து கிருஷ்ணராஜ். என்னை ஜோதிட வகுப்புக்கு அறிமுகப்படுத்தியது பார்த்திங்கன்னா விஜயா மேடம் ஒருத்தவங்க. அவங்க மூலியமாக வந்து இந்த சாந்தி தேவி மேடத்துடைய மொபைல் நம்பர் எனக்கு கொடுத்து இவங்ககிட்ட பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்ககிட்ட நான் கேட்டேன், சாந்தி மேடம் எனக்கு வந்து ஜோதிட வகுப்பு வந்து அவ்வளோ எனக்கு அறிமுகம் இல்லாத விஷயம், நான் எப்படி படிக்க போகிறேன்னு தெரியல, எனக்கு மேக்ஸ்லாம் வராது அப்படின்னு. அவங்க சாந்தி தேவி மேடம் சொன்னாங்க, அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுப்போம், நீங்கள் வந்து அதை பற்றி வந்து யோசிக்க வேணாம், உங்களுக்கு புரிகிற அளவுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னாங்க. அவங்க சொன்ன ஒரு தைரியத்தினால தான் நான் சேர்ந்தேன். அவங்க சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய சாஃப்ட்வேர் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில் இருக்கும். அது ஒன்றுமே தெரியாதவங்க கூட அந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணால் ஈஸியாக வந்து ப்ரெடிக்ஷன் சொல்ல முடியும். அந்தளவுக்கு சாஃப்ட்வேரில் எல்லாமே வந்து அருமையாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மூல காரணமாக இருப்பவர் பார்த்திங்கன்னா அட்சய லக்ன பந்ததி ஸ்தாபகர் pothuvudaimoorrthy ஐயா தான். அவர் தான் இதுக்கு மூல காரணம். ஏன்னா அவருடைய ஒரு ஆன்மீக அறிவினாலையும் அவருடைய அதிகமான ஒரு உழைப்பினால் ஏற்பட்டது தான் அந்த சாஃப்ட்வேரு. அவருக்கு என்னுடைய வணக்கம். அவரால் தான் நாங்கள் வந்து எளிமையாக கற்றுக்க முடியுது. அவர் தினமும் அந்த கிளாஸில் வந்து ஒரு கேள்வி வச்சு கேட்டுட்டு போவார். எல்லோரும் எப்படி படிக்கிறீங்கன்னு கேட்பார். ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவர் வந்துட்டு போனாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான வகுப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா முதல்ல ஆரம்பத்தில் வந்து ராசிகளை பற்றி 12 ராசி எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் 12 ராசியோட அதிபதி அதை தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் ஆதிபத்திய பலன்கள், ஒவ்வொரு கிரகம் வந்து எந்த இடத்துல மறையுது, எந்த இடத்துல வந்து அதோடைய பார்வை இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி பலன் எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் அதெல்லாம் வந்து அடிப்படை வகுப்பில் பேசிக்லேயே சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து ஹையர் கிளாஸில், அட்வான்ஸ் கிளாஸில் பார்த்திங்கன்னா அதெல்லாம் சொல்லித் தரல. பார்த்திங்கன்னா நட்சத்திரத்தை பற்றி தான் சொல்லிக் கொடுத்தாங்க. ஆனால் ஆரம்பத்துலேயே முத்து விஜயகுமாரோடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா முத்து விஜயகுமார் சொல்லுவார், இந்த 27 நிமிஷத்தை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், அது 108 பாதங்களாக செயல்படும், அதையும் நீங்கள் வந்து பலனாக எடுத்து சொல்கிறதுக்கு தான் இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னு சொன்னார். அதை வந்து நான் ஆரம்பத்துலேயே அவர் சொன்ன மாதிரியே அந்த நட்சத்திரத்தெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டேன். அதெல்லாம் படித்து புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் காலையில் 4:30 மணிக்கே பார்த்தீங்கன்னா சத்யநாராயணன் சார் வந்து ஒரு ஸ்லோகம் சொல்லுவார். அந்த ஸ்லோகம் ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அவருக்கு என்னுடைய வணக்கம். ரொம்ப அருமையாக சொல்லிக் கொடுப்பார். அப்புறம் வந்து இவங்க இருக்காங்க பாருங்க, உமா வெங்கட் மேடமும் ரொம்ப பொறுமையாக சொல்லிக் கொடுப்பாங்க. சாந்தகுமார் சாரும் ரொம்ப நமக்கு புரிகிற வரைக்கும் சாந்தகுமார் சார் சொல்லிக் கொடுத்துட்டே இருப்பார். அந்த மாதிரி அவரும் நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. ஆசிரியர்கள் எல்லாருமே ஒரு எப்படி சொல்கிறதுன்னா எல்லோரும் ஒரு நவரத்தின மாதிரி, ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான பவர் உடையவங்க தான். அந்த மாதிரி வந்து அருமையான எல்லாருமே ரொம்ப சிறப்பான ஆசிரியர்கள் தான். ஏன்னா ஒன்றுமே தெரியாதவங்களை கூட, இப்போ என்ன மாதிரி ஒன்றுமே தெரியாமல் வந்தவங்களை கூட ஒரு சிறப்பான முறையில் சொல்லிக் கொடுத்து ஒரு 15 நாள் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு 1.5 மாதத்துக்கு அவங்க அந்த கிளாஸை நீட்டிச்சிட்டு போனாங்க. ஏன்னா புரிகிற வரைக்கும் சொல்லித் தராங்க. சொல்லிக் கொடுத்து அடிப்படை வகுப்பில் வந்து ஒரு 1.5 மாதம் சொல்லிக் கொடுத்தாங்க. நல்லா நல்லா ஓரளவு அவங்க சொல்லிக் கொடுத்தது நல்லா புரிஞ்சுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்மா வகுப்பு எடுத்தவங்க பேர் வந்து நித்யா சங்கர். ஆமாம், அவங்களும் ரொம்ப அருமையாக அந்த கர்மா வகுப்பு எடுத்தாங்க. அதுவும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கேள்வி எங்களுக்கு புரியலைன்னா இவங்க வந்து ஒரு கோச்சர் ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த கோச்சர்கிட்ட நம்ம கேட்டால் எந்த நேரத்தில் கேட்டாலும் அவங்க நமக்கு அந்த கேள்வியை வந்து புரிகிற அளவு சொல்லி கொடுத்துருவாங்க. எனக்கு வந்து ஆரம்ப நாட்களில் பார்த்திங்கன்னா பேசிக்கில் வந்து சொர்ணா பாலாஜின்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. எப்போ கேட்டாலும் அவங்க வந்து பதில் சொல்லுவாங்க. நீங்கள் எப்பயுமே கேட்கலாம், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அட்வான்ஸ் கிளாஸ் போகும்போது எனக்கு வந்து சோபனா மேடம்னு, சோபனா சிலம்பரசன், அவங்களும் ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்க எப்பயுமே வந்து நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. எனக்கு தான் வந்து நடுவில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால் வந்து என்னால் சரியாக கொஞ்சம் பிக்கப் பண்ண முடியல. அதனால் இப்போ நான் ரீஜாயின் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் எல்லாருக்கும் மெசேஜும் போட்டுட்டேன், எனக்கு என்னை ரீஜாயின் பண்ணிங்க அப்படின்னு. அதுக்குன்னா கண்டிப்பாக உங்களை நீங்கள் சேர்ந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சோபனா மேடம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இந்த வகுப்பில் வந்து இது வந்து ஒரு வருஷம் சொல்லிக் கொடுத்தா கூட இந்த வகுப்பு வந்து நம்ம முழுமையாக கற்றுக்கணுன்னா முடியாது. அது வந்து இது ஒரு பெரிய கடல் தான். நம்ம ஒரு பலன் சொல்கிறோன்னா அந்த பலன் வந்து எல்லாம் ஒரே மாதிரி சொல்கிற மாதிரி தான் அந்த பலனே அவங்க சொல்லித் தராங்க. அவங்க வந்து அந்த 12 பாவத்துக்கு ஒவ்வொரு பாவத்துக்கு ஒவ்வொரு பாயிண்ட் சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த பாயிண்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் சொல்லணும், மாற்றி மாற்றி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த 12 பாவத்துக்கு அதுதான் நம்ம சொல்லணும். ஏன்னா எல்லா மாணவர்களும் ஒரே மாதிரி தான் சொல்லணும். மாற்றி மாற்றி சொன்னால் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம வகுப்பில் படிக்கிறோம் எல்லாம் ஒரே மாதிரி தான் சொல்லணும், அப்போ தான் வந்து கரெக்டாக சரியாக வரும் அப்படின்னு சொல்லிக் கொடுப்பாங்க. அதனால் இந்த ஜோதிட வகுப்பு ALP மாணவர்கள் பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒரே மாதிரி தான் பலன் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க வகுப்புலேயே அதான் சொல்லித் தருவாங்க. நீங்கள் ஏதாச்சும் ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதை நாங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு அவங்க கரெக்டாக சொல்லிவிடுவாங்க. அதே மாதிரி அந்த வகுப்பு ரொம்ப சிறப்பாக எல்லோரும் ஒரே மாதிரி சொல்கிற மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்களுடைய சாஃப்ட்வேர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அந்த சாஃப்ட்வேர்லேயே பார்த்திங்கன்னா பிரசன்ன ஜோதிடம்னு சொல்லிட்டு ஒன்று வரும். அது வந்து ஸ்தாபகர் pothuvudaimoorrthy அவருடைய மகன், அவர் தான் பிரதீப் நினைக்கிறேன் அவர் பேர். அவர் தான் வந்து அதை வடிவமைச்சிருக்காரு. அதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவர் பார்த்திங்கன்னா 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர் நினைக்கிறேன், 12th தான் படிக்கிறாரு. அவர் அந்த வயசுலேயே வந்து அதை ரொம்ப ஆர்வமாக வந்து அதை அருமையாக வந்து அதை வடிவமைச்சு அதையும் அந்த சாஃப்ட்வேரில் இருக்குது.
ரொம்ப சிறப்பு. எல்லாமே வந்து இந்த வகுப்பே பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான வகுப்பு தான். எதையுமே நம்ம 1% கூட குறை சொல்கிற மாதிரி இருக்காது. அதை நம்ம வந்து அவங்களோட அவ்வளோ வேகமாக பயணிக்கிறதுக்கும் அதை லேர்ன் பண்ணுறதுக்கும் நமக்கு தான் வந்து ஆர்வம் வேணும். அவங்க சொல்லிக் கொடுக்க தயாராக தான் இருக்கிறாங்க. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா அவங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி அந்த கிளாஸ் முடிகிற வரைக்கும் நான் கிளாஸ் விட்டு எழுந்திரிச்சி போக மாட்டேன். எனக்கு வந்து அதை கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆர்வம். உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சம் சரியில்லாமல் போனாலும் அதை நம்ம கற்றுக்கணுன்றதுனால ரொம்ப அதை தொடர்ந்து நான் ஒரு நாள் கூட கிளாஸில் மிஸ் பண்ணதே கிடையாது.